Welcome to allinonenandhini channel. ஆன்மீக வாசர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் மார்கழி மாதத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்ற மாதங்களை விட மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுதுங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்ம அனைவரோட நினைவிலும் வருவது அதிகாலை குளிரும் கோவில்களில் கேட்கும் பக்தி பாடல்களும் தாங்க. அதிகாலையில் எழுந்து வாசலில் கோலமிடுவது தான். இது எல்லாத்தையும் தாண்டி மார்கழி மாதம் அப்படின்னாலே தெய்வீக வழிபாட்டிற்கு உகந்த மாதம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம முன்னோர்கள் இந்த மாதத்தில் சில செயல்களை கட்டாயம் செய்யணும் அப்படின்னும் சில விஷயங்களை மறந்தும் கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாமுமே அதை பின்பற்றி நடக்க வேணும் இல்லைங்களா? அதனால் மார்கழி மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் வாயிலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மார்கழி மாதம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதத்தில் காலையிலேயே எழுந்து விட வேணுங்க. மற்ற மாதங்களை விட மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் வந்து நிறைஞ்சி இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்துட்டு குளித்து கோலமிட்டு திருப்பாவை திருவெண்பா இந்த பாடல்களையெல்லாம் வந்து படிக்கணுங்க. ஆண்டாள் பெருமாள் படம் வச்சு பூஜை செய்து காலையிலும் மாலையிலும் வழிபடணும். அதிகாலையில் எழுந்து பூஜை அறையோட விளக்கேற்றி வழிபாட்டில் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். பெண்கள் எல்லாருமே அதிகாலையிலே எழுந்து வாசலில் அரிசி மாவில் வண்ண வண்ண கோலங்கள்லாம் போட்டு பசுஞ்சாணம் வைத்து அதன் மேலே பூசணி பூ வைக்கணுங்க. மார்கழி மாதம் விரதம் இருப்பது மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்து வந்தால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகுங்க. மார்கழியில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யாவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தல், ஜாதகம் பார்த்தல், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் இந்த மாதிரியெல்லாம் செய்யலாங்க. வீடு, மனை, நிலம் இந்த மாதிரி புதிய சொத்துக்கள் எல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி பணமும் கொடுக்கலாங்க. அதுவே மார்கழி மாதத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மார்கழி மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து செய்கிறது, விதை விதைத்தல் கண்டிப்பாக கூடவே கூடாதுங்க. ஏன்னா பனிகாலத்திலும் விதை சரியாக முளைக்காது. மார்கழி மாதத்திலும் விரதம், அதே மாதிரி வந்து மார்கழி மாதத்தில் விரதம் மேற்கொள்ளும் பெண்கள் உணவுகளில் நெய், பால் போன்றவை வந்து சேர்த்து கொள்ளக்கூடாதுங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யாமல் இருக்கிறது உத்தமங்க. இதுவே வந்துட்டு இந்த மாதத்தில் அதிகாலை வந்து ஆக்சிஜன் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது நமக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வந்து எழுந்துடணும். எழுந்ததுக்கு அப்புறமா வந்து இந்த மாதத்தில் புது மனையில் குடிபுகுதல், வாடகை வீடு, ஒத்திகை வீடு இதெல்லாம் வந்து போகக்கூடாது. இந்த மார்கழி மாதத்தில் இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதை தவிர்க்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு இன்னும் மேலும் நல்லவைகள் நடக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் வந்துட்டு புதுசாக வண்டி வாங்கணும்னு ஐடியாவில் இருக்கீங்க, வண்டி வாங்க போகிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை வந்து வாங்காதீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வந்து வண்டி அப்படிங்கிறத வந்து வாங்கக்கூடாது. இதுவே வந்துட்டு நீங்கள் வந்து வாகனம் வந்து பதிவு செய்கிறது, நான் இப்போ வந்து வாங்கலைங்க, ஆனால் வந்து வாகனம் வந்து பதிவு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பதிவு செய்யக்கூடாது. அந்த இதையும் வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. இதே வந்து மார்கழி மாதத்தில் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. முதல் நாள் இரவே வாசலில் வந்து கோலம் போடுறது கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப குளிராக இருக்குது, அதனால் மொதல் நாள் தூங்குறதுக்கு முன்னாடியே நான் கோலம் போட்டுட்டு போயிடுறேன், போய் தூங்குறேன் அப்படின்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு அப்படி ஒரு தவறை பண்ணிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய வாசகர்கள் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து இந்த கேட்ட கேள்வி தான். அதாவது மார்கழி மாதத்தில் வாசலில் வந்து பூசணி பூ வந்து வைக்கிறாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். அது எதனால அப்படின்னு நினைப்பாங்க. இறை வழிபாட்டிற்கு புனிதமான இந்த மார்கழி மாதத்தில் வாசலில் அதிகாலையிலே பெரிய கோலமாக இட்டு அதை நடுவில் பசுஞ்சான உருண்டைகளில் பூசணி பூக்களை பொதித்து வைத்து வருவது வழக்கங்க. இது வழக்கமாக இருந்தாலும் இதற்கான ஒரு காரணமும் இருக்குதுங்க. இந்த மத கடவுளான இந்திரனுக்கும் உகந்த பூ பூசணிங்க. அதாவது பூசணி மருத நில தெய்வமாகிய இந்திரனுக்கு உகந்ததாக வந்து சொல்லப்படுதுங்க. அதனால் இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக வந்து மார்கழி மாதத்தில் வாசலில் கோலமிட்டு தங்க நிற பூக்கள்னால பூசணி பூக்களை வந்து வச்சு அலங்கரிக்கிறது மூலமாக இந்திரன் வந்து மகிழ்ச்சி அடைவாராங்க. அவர் அருள்னால் வீட்டில் வந்து செல்வம் வந்து அதிகமாக வந்து வர ஆரம்பிச்சிரும். அது வந்து ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்திரனோட வந்து முக்கிய ஆயுதமாக விளங்கக்கூடியது வந்து பூமியோட பூசணி பூக்களாக மலர்ந்தது. இந்திரனோட ஐரவத யானையே வந்து வெண்பூசணியாக பூமியில் வந்து காய்க்குது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
அதுக்கு மறுபுறம் பார்த்திங்கன்னா பூசணி பூவை வாசலில் வைக்கிறதுக்கு மற்றொரு காரணமும் இருக்குது. அதாவது மார்கழி மாதம் பனிக்காலம் அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் நோய் தொற்றுகள் அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனாலையும் நோய் தொற்றுகளை தடுக்கும் தன்மை கொண்ட இந்த பூசணி பூ சாணத்தை வந்து வாசலில் கோலத்தின் நடுவை வந்து வைக்கப்படுது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா வாசலில் கோலமிட்டு பூசணி பூ வைத்து போனோம் அப்படின்னா அதன் வழியே வந்து வரும் வந்து பெரியவங்க இந்த வீட்டில் கல்யாண வயதில் வந்து பெண் இல்லைன்னா வந்து ஆண் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி மார்கழிக்கு அடுத்து வரக்கூடிய தை மாதத்தில் வந்து வரன் பேசி கல்யாணம் செய்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இதை வந்து இவ்வளோ தூரம் வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து மார்கழி மாதத்தில் நீங்கள் வந்து சில பெண்கள் வந்து செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குதுங்க. அது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக பெண்கள் இதை செய்யவே கூடாது. அது என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து நீராடி பசும் சாணத்தில் வாசல் தெளித்து கோலம் போட்டு அதன் பிறகு பூஜை செய்ய வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே இதை மேற்கொள்வதே இல்லைங்க. இதே வந்து இந்த மாதத்தில் மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலையில் எழுந்து நீராடிட்டு பசும் சாணத்தை வந்து பார்த்திங்கன்னா வச்சு வாசலில் தெளித்து கோலம் போடணும். அதே மாதிரி அப்படி உங்களுக்கு பசுஞ்சாணம் கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் தண்ணீரை தெளித்து கோலம் போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் போட்ட கோலம் வந்து பார்த்திங்கன்னா போட்ட கோலம் நடுவில் பசுஞ்சாணம் வந்து இல்லைன்னா மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு குங்குமம் போட்டு வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல் இல்லைன்னா பூசணி பூவை வைக்கணும். அப்படி உங்களுக்கு அந்த இரண்டும் கிடைக்கல அப்படின்னா செம்பருத்தி பூவை வந்து வைக்கணும். இப்படி பெண்கள் வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து செய்யக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி இன்னும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுவாமி படங்கள்லாம் மலர்கள் வச்சு விளக்கேற்றணும் பெண்கள். அதுக்கப்புறம் பூஜை அறையில் ஒரு மஞ்சள் நாளை வந்து பிள்ளையார் வந்து பிடிச்சி அதை ஒரு வெற்றிலையின் மேலே வச்சு அதுக்கு வந்து குங்குமம் போட்டு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து அருகம்புல் வச்சு மனமுருகி பூஜை செய்யணும். இந்த வழிபாடு முறையை நீங்கள் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே மேற்கொள்ளணும். இப்படி பெண்கள் வந்து இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.